எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நித்திய panjasuthi murai அப்படின்னா என்ன? இந்த சொல்லு என்ன சொல்லுது? நித்திய, நித்தியன்னா என்ன? தினம் தினம். பஞ்சன்னா என்ன? ஐந்து. சுத்தின்னா என்ன? சுத்தம் சுத்தம். முறைனா என்ன? முறைனா மெத்தடு. நம்ம உடம்பை தினம் தினம் சுத்தம் செய்வதற்கான 5 வழிமுறைகள், அதுக்கு பேர் தான் நித்திய panjasuthi murai. அந்த 5 வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னா, ஒன்று நேத்திர சுத்தி, இன்னொன்று தந்த சுத்தி, இன்னொன்று குடல் சுத்தி, இன்னொன்று உடல் சுத்தி, இன்னொன்று கப சுத்தி. இந்த 5 சுத்தி முறைகள் தான் 5 உடம்பை சுத்தம் பண்ணக்கூடிய முறைகள் தான், வழிமுறைகள் தான் நம்மை ஆரோக்கியமாக வாழ வைக்கும். அதென்ன சுத்தி சுத்தி பஞ்ச சுத்தி? சுத்தம்ங்கிறது வேறு, சுத்திங்கிறது வேறு. நம்ம சுத்தம் பண்ணணும் அப்படின்னா எப்படி வேணாலும் சுத்தம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வழிமுறையில தான் நாம் இருப்போம். ஆனால் இப்படித்தான் சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிற வழிமுறையில உடம்ப சுத்தம் பண்ணணும். ஏன்னா உடம்பு இந்த மாதிரியான மார்பிள்ஸோ அல்லது டைல்ஸோ அல்லது ஒரு பொருளோ கிடையாது. ரத்தமும் சதையுமாக ஆன்மான்கிற இயமானங்கிற ஆன்மான்கிற உயிர்ங்கிற ஒன்று இந்த உடம்பில் இந்த பொருளில் குடியிருக்கு. நம்மளுடைய உடம்புங்கிறது வேற, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய பொருட்கள்ங்கிறது வேற. நம்ம உடம்பு எப்படிப்பட்ட உடம்பு? செல்களால் கட்டமைக்கப்பட்ட உடம்பு. இந்த காது இருக்கு அப்படின்னா நிறைய செல்களால் கட்டமைக்கப்பட்டது இந்த காது. காது, கண்ணு, மூக்கு, வாய் எல்லாமே தினம் தினம் ஆயிரக்கணக்கான செல்கள் இந்த காதுல செத்துக்கிட்டு இருக்கு. ஆயிரக்கணக்கான செல்கள் உயிர்ப்பிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால காது இப்படி இருக்கு. இன்னைக்கு இந்த நிமிடத்தில் என்னுடைய காதுல இருக்கக்கூடிய இந்த செல்கள் எல்லாம் தொடர்ந்து இன்னொரு 5 வருஷம் சென்று இருக்குமா அல்லது ஒரு 6 மாசம் சென்று இருக்குமான்னா கிடையாது. 6 மாசம் சென்று புதிய செல்கள் இருக்கும், அதாவது புதிய காது இருக்கும்.
இப்படி செல்களால் கட்டமைக்கப்பட்டது நம்மளுடைய உடம்பு. இது ஒரு பொருள் கிடையாது. அப்படிப்பட்ட நம்மளுடைய உடம்பை சுத்தம் பண்றதுக்கான ஒரு வழிமுறை இருக்கு. அந்த வழிமுறையை மீறி நாம எப்படி வேணாலும் சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கண்ட கண்ட ப்ராடக்டுகளை வாங்கி ப்ராடக்ட் அடிமைகளாகி நடிகர்களும் விளையாட்டு வீரர்களும் பரிந்துரைக்கக்கூடிய எதேதோ பொருள்களை வாங்கி நம்ம உடம்புக்கு பயன்படுத்தி நம்ம உடம்பை கெடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம செய்யறதெல்லாம் சுத்தம் கிடையாது. நம்மளுடைய marabu என்ன சொல்லுதோ அந்த வழிமுறையை பயன்படுத்தி நம்மளுடைய உடம்பை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு முறைக்கு பெயர் தான் சுத்தி முறை. அந்த சுத்தி முறையை பற்றி தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிற போறீங்க, நித்திய panjasuthi murai அப்படிங்கிற பேர்ல. இதை பின்பற்றணும்னா போதும், இந்த எளிமையான வழிமுறையை பின்பற்றினா போதும். எப்படிப்பட்ட எளிமை, எந்த பயிற்சியும் தேவை கிடையாது, எந்த மந்திரமும் கிடையாது. என்ன சொல்லப்போனால் பல்லு விளக்க கூட அவசியம் இல்லை, எந்த பத்தியமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது, பின்விளைவுகளும் கிடையாது. முழுக்க முழுக்க நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு மருத்துவ முறை இருக்கு அப்படின்னா நம்மளுடைய இந்த நித்திய panjasuthi murai தான். இந்த நித்திய panjasuthi முறையை பத்தி நாம தொடர்ந்து சிந்திக்க போறோம். ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற பேர்ல மருந்து மாத்திரை இல்லாம எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத பத்தி தினம் தினம் சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நாளைக்கும் சிந்தனை பண்ணலாம்.